மோடியும் வேண்டாம், எடப்பாடியும் வேண்டாம், திமுகவில் இணைந்த sp.velumani, Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, திடீர் அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தேர்தலுக்கான பணிகளை அதிமுக தீவிரப்படுத்தி உள்ளது. அந்த வகையில் ஆளும் கட்சியாக உள்ள திமுகவை வீழ்த்த பலம் வாய்ந்த கூட்டணியை அமைக்க edappati palanisami திட்டமிட்டு வருகிறார். இதற்காக நடிகர் விஜயை தங்கள் அணியில் இழுக்க பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டது. ஆனால் விஜயின் அதீத நிபந்தனையால் கூட்டணி அமையாத சூழல் உருவானது. இதனை அடுத்துதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக திடீரென பாஜகவுடன் அதிமுக கூட்டணியை முறித்து கொண்டது. அதிமுக தலைவர்களை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்தது முக்கிய காரணமாக கூறப்பட்டது. இதனையடுத்து இனி எப்போதும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என edappati palanisami திட்டவட்டமாகவே அறிவித்து வந்தார். மேலும் பாஜகவை கடுமையாக விமர்சித்து வந்தார் எடப்பாடி. அதேபோல் 2024 அக்டோபர் 6 அன்று கன்னியாகுமரியில் நடந்த RSS பேரணியை கொடியசைத்து அதிமுக மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான தளவாய் சுந்தரம் தொடங்கி வைத்தார். இது அதிமுகவின் கொள்கை குறிக்கோள்கள் மற்றும் கோட்பாடுகளுக்கு முரணாக இருப்பதாக கருதி அவரை கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டார். அடுத்ததாக பாஜக நடத்திய இருமொழி கொள்கைக்கு எதிரான கையெழுத்து இயக்கத்தில் கலந்து கொண்டதற்காக திருவள்ளூர் மாவட்ட செயலாளரையும் நீக்கியும் அறிவித்தார் எடப்பாடி. ஆனால் காலப்போக்கில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று மதுரையில் நடைபெற்ற முருகன் மாநாட்டில் பாஜக மற்றும் அதிமுக தலைவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது அறிஞர் அண்ணா மற்றும் பெரியாரை விமர்சித்து வெளியான வீடியோவையும் பார்த்து எந்தவித கருத்தும் சொல்லாமல் அமைதி காத்திருந்தனர். இந்த நிலையில் இன்று கோவை பேரூர் ஆதீனத்தில் நடைபெறும் RSS அமைப்பின் நூற்றாண்டு விழா RSS தலைவர் மோகன் பகவத்துடன் அதிமுக முன்னாள் அமைச்சர் sp velumani பங்கேற்றுள்ளார். RSS அமைப்பின் நூற்றாண்டு விழா மற்றும் 24வது பேரூர் ஆதீனம் சாந்திலிங்க ராமசாமி அடிகளார் நூற்றாண்டு விழாவையொட்டி பேரூர் அதிநவீன மடத்தில் பாரம்பரிய சிவவேள்வி பூஜை நடைபெற்று வருகிறது. மேலும் நூற்றாண்டு விழா சிறப்பு நிகழ்வாக RSS தலைவர் மோகன் பகவத் சிறப்புரையாற்றினார். விழாவில் பேராதீனம் தவத்தில் சாந்திலிங்கர் மருதாசல அடிகளார், கௌமார மடாலய குமர குருபரர் சுவாமிகள், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், செல்லத்துரை, அதிமுக முன்னாள் அமைச்சர் sp velumani, முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை, தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். அதற்கு முன்னதாக RSS தலைவர் மோகன் பகவத்துக்கு வெள்ளி முருகன் சிலையை அதிமுக முன்னாள் அமைச்சர் sp velumani Murugan சிலை வழங்கி வரவேற்றார். இந்த நிலையில் RSS பேரணியில் கலந்து கொண்டதற்காக தளவாய் சுந்தரம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் தற்போது RSS தலைவர் பங்கேற்ற விழாவில் அதிமுக மூத்த நிர்வாகி sp velumani பங்கேற்றுள்ளார். எனவே SP வேலுமணியை கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா என்று அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பி வந்தார்கள்.
இந்த நிலையில்தான் மற்றொரு தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அதாவது இந்த RSS விழாவில் பங்கேற்க எடப்பாடியிடம் அனுமதி வாங்காமலே sp velumani சென்றதாகவும், இதனால் கோபமடைந்த எடப்பாடி அதிமுக கட்சியிலிருந்து sp வேலுமணியை நீக்குவதற்கான ஆலோசனையில் ஈடுபட உள்ளதாகவும், விரைவில் sp velumani நீக்கம் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் sp velumani பல இடங்களில் பாஜகவிற்கு நெருக்கமாகவே இருந்து வருகிறார். அதிமுகவின் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் ஆர்வமுடன் கலந்து கொள்ளாமல் பாஜகவின் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு sp velumani பாஜகவின் முகமாகவே மாறி வருகிறார். இது குறித்து புகார்கள் எடப்பாடிக்கு சென்றதால் எடப்பாடி அதிமுகவிலிருந்து sp வேலுமணியை நீக்கிவிடலாம் என்ற ஆலோசனையில் இறங்கியிருக்கிறார். இதனால் கோபமடைந்த sp velumani இனி மோடியும் வேண்டாம், அந்த பாஜகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம் என்ற முடிவெடுத்து விரைவில் sp velumani திமுகவில் இணைய உள்ளதாகவும், இதற்காக ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த sp velumani பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.